சின்ன வயசுலேயே அப்பாவை இறந்தவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும். எனக்கும் எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. எல்லாருக்கும் கடவுள் வந்து வரம் கேட்டால் என்ன சொல்லுவீங்கன்னு சில பேர் கொஷின் கேட்பாங்க. அப்போ மைண்டில் தோன்றது என்னென்னா, நம்ம அப்பாவை திரும்பி கேட்டால் நம்ம கடவுள்கிட்ட கேட்டுறலாம் அந்த மாதிரி தான் தோணும். இப்போ நைட்டு தூங்கும்போது கூட நமக்கு சில நேரம் நம்மளோட அப்பா இல்லை இறந்தவங்க யாராவது நம்ம கூட திரும்பி உயிரோடு வர்ற மாதிரியே நமக்கு கனவு வரும். அந்த மாதிரி தான் எனக்கும் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எங்கள் அப்பா இறந்தாங்க. நானும் சின்ன வயசில் அப்பாவோட பாசத்துக்காக நிறையா ஏங்கியிருக்கேன். அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் அப்பாவே எனக்கு திரும்பி வந்து பிறந்த மாதிரி. இது எங்கள் என்ன என்னோட அண்ணா பையன். எங்கள் அப்பாவோட ஃபேஸ் அவனுக்கு அப்படியே இருக்கும். இவர் தான் எங்களோட என்னோட அப்பா. எங்கள் அப்பா செங்காந்தன் அங்கே பாருங்க, செங்காந்தன் அங்கே பாருங்க, எங்கள் அப்பா மாதிரியே இருப்பான். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இறந்தவங்க வந்து திரும்பி பிறந்த மாதிரியே உங்களுக்கு தோணுமா? அவங்களோட முக ஜாடை அப்படியே இருக்குமா? அவங்க பண்ணுறது எல்லாமே அப்படியே இருக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவன் அப்படியே எங்கள் அப்பா மாதிரியே இருப்பான். அத்தையோட அப்பா யாருமா? செங்காந்த அத்தையோட அப்பா எங்கேம்மா? அத்தையோட அப்பா எங்கே? இந்த இருக்காரு. அவன்கிட்ட அத்தையோட அப்பா எங்கேன்னு கேட்டால் அவனை தான் சொல்லுவான், அவனை தான் சொல்லுவான். அது மாதிரி எனக்கு எங்கள் அப்பா வந்து திரும்பி பிறந்த மாதிரியே எனக்கு தோணுச்சு. உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி இறந்தவங்க யாராவது திரும்பி பிறந்த மாதிரியே உங்களோட குட்டி பிள்ளைங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தோணுதா? தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட என்னோட அப்பா எப்படி இறந்தாருங்கிற வீடியோவை உங்களுக்கு நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். அது உங்களுக்கு ஒரு ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி இருக்கும். திடீர்னு நிறையா பேர் இறந்து போகிறாங்க. அதனால உயிரோடு இருக்கும்போதே எல்லாரையும் நம்ம அன்பாக பார்த்துக்கலாம். நன்றி.